ஸ்டண்ட் இயக்குனர் அவர்களை அன்போடு மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். மாபெரும் சிலம்பம் சாம்பியன்ஷிப் போட்டி மூச்சிலே அனைவரும் கரகோஷம் எழுப்பி மகிழ்வோம். அடுத்ததாக பவர் பாண்டியன் ஆசான் ஸ்டண்ட் இயக்குனர் அவர்களை குத்துவிளக்கு.
உறுப்பினராக இருந்து ஸ்டண்ட் மாஸ்டராக உயர்வு பெற்ற ஜோதி அவர்கள். நீங்க சிலம்பம் கற்பதனால் இப்ப சிலம்ப விளையாட்டு போட்டி ஸ்டேட்ல அங்கீகாரம் கிடையாது.
எனிவே போட்டி ஆரம்பமாகிறது.
மாணவர்களை உருவாக்க ஊக்கமாக இந்த படம் அமைய போகின்றது என்பதை இங்கே இருக்கின்ற இந்த வீரர்களுக்காக கமர்ஷியல் இல்லாமல் செய்திருக்கின்ற இந்த குழுவுக்கு என்னுடைய பாராட்டுகளையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு
ஏந்தி காற்றில் கவிதை வரைந்து வீரத்தின் விளைநிலமாய் திகழ்ந்து களத்தில் புரிந்திருக்கும் வீர வீராங்கனைகளே வருக. தோங்கும் பெருமை மிகு களத்தில் நம் வீரக்கலைகளின்
பேக் போயிடுங்க.
<laughs>
தலைவர் நிறையா போடுங்க, பபுள் எல்லாம் மாற்றி போடுங்க.
வாங்க. இது ஃபைட் பண்றது, ஸ்பாரிங் பண்றதுக்கு வாங்க. 11 12 girls.
என் பேர் வந்து என் ஆரங்கி. நாங்கள் வந்து எல்லாம் சென்னையிலேருந்து வந்திருக்கோம். நான் வந்து குறிஞ்சி வீரர்கள் சிலம்பம் ஸ்போர்ட்ஸ் அகாடமிலேருந்து நான் வந்திருக்கேன். எங்கள் மாஸ்டர் பேர் வந்து ராஜேந்திர பிரசாத். இந்த டோர்னமெண்ட்டில் கலந்துருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் இதில் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கேன் நார்மல் இதில். அதோட ஃபைட்டில் வந்து தேர்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். எங்கள் மாஸ்டர் சொன்னார், இதில் கிளாஷ் ப்ரைஸ் கூட கிடைக்கும். இந்த டோர்னமெண்ட்டில் கலந்துக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நன்றி.